ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் நமக்கு முக்கியமான பாயிண்ட் இருந்தாலும் நேரம் குறைவா தான் இருக்குது, தெரிஞ்சுப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய ஹக்குகள் என்ன? நீங்க இதுவரைக்கும் நம்ம சொன்னதுல பல விஷயங்களை ஞாபகத்துல வச்சீங்க, வைக்கல, மறந்துட்டீங்க, போகும்போது அதெல்லாம் கூட ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இனிமே சொல்ல போறதை கவனிச்சா போதும், ரொம்ப கவனிச்சா போதும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவர்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவர்களை நம்பிக்கை கொள்றதுனா என்ன? அவர்கள் சொன்னதெல்லாம் உண்மை, அவர்கள் செய்ததெல்லாம் மார்க்கம், அவர்களை மீறி சத்தியம் கிடையாது. அதான் ஈமான். நான் ரசூல் நபின்னு ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சும்மா சொன்னா பத்தாது. அவர்களை முழுமையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும், அவர்களுடைய ஷரியத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரியா? அவர்களை நேசிக்க வேண்டும், அவர்களின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவர்களை பின்பற்ற வேண்டும், அவர்களின் கலாச்சாரத்தை வழிமுறையை ஏற்று நடக்க வேண்டும், அவர்களை மதிக்க வேண்டும், அவர்களுக்கு நன்மையை நாட வேண்டும், அவர்களின் குடும்பத்தார்களையும் தோழர்களையும் நேசிக்க வேண்டும். தோழர்கள் விஷயத்தில் அவர்களுக்கு மன வருத்தம் அளிக்க கூடாது. அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் கூற வேண்டும். திரும்ப ஒரு தடவை படிக்கிறோம், கவனமா கேளுங்க. சில குர்ஆனுடைய விஷயங்களை நம்ம பேச வேண்டியிருக்குது. அவர்கள் விஷயத்திலே நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? அவங்களை ஈமான் கொள்ளணும், நேசிக்க வேண்டும், கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவர்களை பின்பற்ற வேண்டும், அவர்களின் கலாச்சாரத்தை வழிமுறையை ஏற்று நடக்க வேண்டும், அவர்களை மதிக்க வேண்டும், ரெஸ்பெக்ட், கண்ணியம், அவர்களுக்கு நன்மையை நாட வேண்டும், அவர்களின் குடும்பத்தார்களையும் தோழர்களையும் நேசிக்க வேண்டும். தோழர்கள் விஷயத்தில் அவர்களுக்கு மன வருத்தம் அளிப்பதை செய்யக்கூடாது. அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் கூற வேண்டும். இப்ப குர்ஆனுடைய சில வசனங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கூறுகிறோம். இப்ப ரொம்ப பேருக்கு தெரியல. என்ன தெரியல? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறியாத காரணத்தால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறியாத காரணத்தால், அவர்களை எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டுமோ அப்படி நம்பிக்கை கொள்ளாத காரணத்தால் அவர்களுக்கும் நபிக்கும் இடையிலே சில பிரச்சனை. புரியுதா? அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள், நம்முடைய டியூட்டி என்ன அல்லாஹ்வின் தூதர் விஷயத்துல. இப்ப பாருங்க, சூரா ஆல இம்ரான் 31 32வது வசனம். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களை மன்னிப்பான். இந்த வசனத்தை கொஞ்சம் அப்படியே விரிச்சு பாருங்க, அப்படியே கொஞ்சம் பெருசாக்கி பாருங்க.
நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள். யாரை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. அப்ப என்ன அல்லாஹ் சொல்ல வருகிறான்? அல்லாஹ்வுடைய பிரியம் உண்மை என்றால் அதற்கு அடையாளம் நபியை பின்பற்றுவது. அப்ப நபி, இரண்டாவது, நபியை பின்பற்றாமல் அல்லாஹ்வை நேசிக்கிறேன் என்று ஒருவன் சொன்னால் அது பொய். கவனமா கேளுங்க. அல்லாஹ்வை பின்பற்றுவது உண்மை என்றால் நபியை, அல்லாஹ்வை நேசிப்பது உண்மை என்றால் நபியை பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வை நேசிக்கிறேன் என்று கூறிவிட்டு நபியை பின்பற்றவில்லை என்றால் அது பொய். ரெண்டு விஷயம் விளங்குச்சா? அடுத்து இன்னொரு விஷயத்தை கவனிங்க. நீங்க அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் அப்போது நீங்கள் பின்பற்றுவதற்கு தகுதியானவர் நபி ஒருவர் மட்டும்தான். சரியா? அந்த நபியை பின்பற்றாம நாங்க அவரை பின்பற்றுறோம், இவரை பின்பற்றுறோம், அவர் எங்களுக்கு இமாம், இவர் எங்களுக்கு இமாம், அவங்க பின்னாடி போவோம், இவங்க பின்னாடி போவோம் அப்படின்லாம் சொன்னா அப்ப அங்க பிரச்சனை. யாரை பின்பற்ற வேண்டும்? நபியை பின்பற்றுங்கள். எந்த ஷேகையும் பின்பற்ற முடியாது, எந்த இமாமையும் பின்பற்ற முடியாது, எந்த அரசியல் தலைவரையும் பின்பற்ற முடியாது. ஷரியத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், புரியுதா? இப்ப துன்யா விஷயங்களை பத்தி பேசுறேன், ஷரியத்தை பற்றி, இஸ்லாமிய மார்க்க வழிகாட்டுதல்களை பற்றி. அப்ப என்ன இங்கே அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறது? இதான் முக்கியம், நல்லா கவனமா கேளுங்க. வித்தவுட் எனி கண்டிஷன், எந்த நிபந்தனையும் இல்லாமல், எந்த நிபந்தனையும் இல்லாமல், ஏன் எதற்கு என்று கேட்காமல், சாதக பாதகங்கள் பார்க்கப்படாமல், சொன்னால் உடனே கேட்டு கட்டுப்பட வேண்டிய ஒரே இமாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முடிஞ்சு, அவ்வளவுதான். கேட்டா ஈமான பிரச்சனை வந்துடும். அதான் அர்த்தம். இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபி. இல்ல நபிட்ட விளக்கம் கேளுங்க, அப்புறமா நீங்க ஏத்துக்கிறதா ஏத்துக்கிறது இல்லையான்னு முடிவு பண்ணுங்கன்னு இருக்கு. சோ அல்லாஹ்வை நேசிக்கிறீர்களா, இந்த நபி போனதுக்கு பின்னாடி போய்கிட்டே இருங்க, இத்திபா. அப்ப அடுத்து, அப்ப ஆலிம்கள் இருக்கிறார்களே, ஷேக்குகள் இருக்கிறார்களே, இமாம்கள் இருக்கிறார்களே, அல்ஹம்துலில்லாஹ், எல்லா மூமின்களையும் நாம் நேசிக்கிறோம். இவர்கள் எல்லாரும் ஒன்று சொல்லட்டும், அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதோடு ஒத்திருந்தால் தலையிலும் கண்ணிலும் ஒத்திக்கொள்வோம். சரியா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்கு மாற்றமாக இருந்தால், நல்லா புரிஞ்சுக்குங்க, நல்லா புரிஞ்சுக்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்கு மாற்றமாக இருந்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை எங்க போய் தேடுவோம்? எங்க போய் தேடுவோம்? ஹதீஸ்ல. ஹதீஸிலே உள்ள ஒன்றுக்கு என்னுடைய இமாமுடைய சொல் மாற்றமாக இருந்தால், என்னுடைய ஷேக்குடைய சொல் மாற்றமாக இருந்தால், என்னுடைய உஸ்தாதுடைய சொல் மாற்றமாக இருந்தால், என்னுடைய முஃப்தியுடைய சொல் மாற்றமாக இருந்தால், என்னுடைய முஹல்லா இமாமுடைய சொல் மாற்றமாக இருந்தால் என்ன செய்யறது? இப்ப யாரு பின்னாடி போறது? அதுக்குதான் அல்லாஹ் சொல்றான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபிஊனி. உனக்கு அல்லாஹ் மேல முஹப்பத் இருக்குன்னு சொல்றியா, அடுத்து அதனால உனக்கு அல்லாஹ்வுடைய முஹப்பத்து மன்னிப்பு வேணும்னு சொல்றியா, நீ எல்லாரையும் விட்டு ரசூலுல்லாஹ் பின்னாடி வந்துரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்க நடக்கிறது என்ன? நடக்கிறது என்ன? நேர் மாத்தமா நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அங்க நீங்களே கேள்வி கேட்டு, நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். அல்லாஹ் சொல்றான், நிபந்தனையோடு இணைத்து விடுகிறான். நீ ரசூல் பின்னாடி போனா நான் உன்னை விரும்புவேன், உன்னை மன்னிப்பேன்னு சொல்லிட்டு. அப்ப என்ன அர்த்தம் சொல்லுங்க? ரசூல் பின்னாடி போகல, ரசூல் இப்படி போறாங்க, வலது பக்கம் போறாங்க, ஒரு கூட்டம் இடது பக்கம் போகுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இப்படித்தான் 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 இப்படித்தாங்கிறாங்க. நாங்க இப்படித்தான். அப்ப என்ன, ரசூல் பின்னாடி போனா அல்லாஹ் சொல்றான் நான் உன்னை நேசிப்பேன், நான் உன்னை மன்னிப்பேங்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? ரசூல் பின்னாடி ஒருத்தன் போல, அவனுக்கு அல்லாஹ்வுடைய முஹப்பத்து கிடைக்குமா? கிடைக்காது. அவனுக்கு மக்ஃபிரத்து கிடைக்குமா? கிடைக்காது. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் இதுல ஈமானோடு அடைந்திருக்கின்றன. அடுத்து அல்லாஹ் சொல்றான், நபியை நீங்க அடுத்து சொல்லிடுங்க, அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கும் கட்டுப்பட்டுருங்கப்பா. இதுக்கு விட்டு வெளியே போனீங்க ஃபஇன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரின். மார்க்க ஆலிம்கள்லாம் உட்கார்ந்து இருக்காங்க, கேட்டு பாருங்க. யார் அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கும் கட்டுப்படாம போறானோ அப்படிப்பட்ட காஃபிர்களை அல்லாஹ் நேசிக்கவே மாட்டான். முடிஞ்சு. இத்தாஅத்தை விட்டு வெளியேறக்கூடியவன் அப்படியே வெளியேறி வெளியேறி காஃபிரா போயிடுவான்னு அல்லாஹ் சொல்லிடுறான். அடுத்து பாருங்க, நபியே சூரத்துல் ஃபத்ஹ் 48வது அத்தியாயத்தினுடைய வசனம், நபியே உம்மை சாட்சியாளராக, நற்செய்தியாளராக, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராக அனுப்பி இருக்கிறோம். ஏன் முஃமின்களே, அல்லாஹ்வை நம்புங்க, அவனுடைய ரசூலை நம்புங்கள். வதுஅஸ்ஸிரூஹு, நபியை கண்ணியப்படுத்துங்க, அவருக்கு உறுதி சப்போர்ட் பண்ணுங்க. வதுவக்கிரூஹு, அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க, கண்ணியம் கொடுங்க. வதுசப்பிஹூஹு புக்ரத்தன் வஸீலா, அல்லாஹ்வை காலையிலையும் மாலையிலையும் தஸ்பீஹ் செய்யுங்க. நபிக்கு சப்போர்ட் பண்றதுனா என்ன? நபிக்கு சப்போர்ட் செய்வதென்றால் என்ன? நபியுடைய மார்க்கத்தை பரப்புங்க, உங்களால முடிஞ்ச அளவுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லுங்கள். அடுத்து பாருங்க, நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள். யாராவது கேட்காம போனா அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, உங்க பொறுப்பை நீங்க செஞ்சா போதும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், நம்மை பார்த்து சொல்லுகின்றான், வயின் துத்திஊஹு தஹ்தது. ரசூலுக்கு நீங்கள் கட்டுப்பட்டால் தான் உங்களுக்கு ஹிதாயத். அப்ப என்ன அர்த்தம்? ரசூலுக்கு இதாஅத்து செய்யவில்லை என்றால் ஹிதாயத்து கிடையாது. ஹதீஸ்ல பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, உங்களுடைய பெற்றோரை விட, உங்களுடைய பிள்ளையை விட, மக்கள் அனைவரையும் விட என்னை நேசத்திற்குரியவராக ஆக்கிக் கொள்ளுங்கள், அப்பதான் நீங்கள் மூமினா.